அல்லா சொல்லுவான் நீயும் மவுத்தாகு மலக்குள் மௌத்துக்கும் மௌத் இருக்கிறது எங்களை மௌத்தாக்குறது யாரு அவர் தானே அவர் தப்பலாமா இல்ல இல்ல தப்பேடா அவரும் மௌத்தாகுவார் முழு உலகமும் மௌத்தாகும் சகோதரர்களே அல்லா கேட்பான் எங்க ஆட்சி அதிகாரம் பட்டம் பதவி பணம் படாடோபம் பராத்திரமம் தாம்பீகம் எங்க இவங்கெல்லாம் உலகத்துல பெருமை அடிச்சானே ஆட்சியை வச்சு எங்க இவரெல்லாம் அல்லாஹ் கேட்பான் பதில் சொல்ல யாரும் இல்ல பதில் சொல்ல யாரும் இல்ல அல்லாஹையே சொல்லுவான் லில்லா அதெல்லாம் எனக்கு மட்டும்தான் சொந்தம் பெருமைக்கு சொந்தக்காரன் யார் நான் ஆட்சிக்கு சொந்தக்காரன் யார் மாலிக்குள் முழு நான் அல் ஜப்பார் அடக்கி யார் நான் அல் கஃபார் சர்வாதிகாரி யார் நான் எல்லாமே நான் எல்லாம் எனக்கு மட்டும் தான் சொந்தம் உலகத்தில் பெருமை அடித்து விடாதீர்கள் இதுதான் வாழ்க்கை சகோதரர்களே மலக்குள் மவுத்துக்கு மட்டுமா மவுத்து குரு தெரியுமா மௌத்தையும் அல்லாஹ மௌத்தாவுக்கு போவான் மௌத்துக்கு மௌத்திரிக்கு ஆச்சரியமா இருக்குதா சொர்க்கவாதிகள் நரகவாதிகள் ரெண்டு பேரையும் அனுப்பி விட்டு அல்லாஹ் ஒரு கருப்பு ஆட்டை கொண்டு சொர்க்கவாதிகள் இருப்பார்கள் நரகவாதிகள் இருப்பார்கள் ஒரு கருப்பு ஆடு இன்னொரு இவாயத்தில் ஒரு ஆடு கொண்டு வரப்படும் அந்த ஆட்டை காட்டி அல்லாஹ் கேட்பான் சொக்கவாதிகளிடமும் நரகவாதிகளிடமும் இது என்னென்னு கேட்பானல்லா பார்த்த உடனே சொல்லுவாங்க யால்லா இதுதான் எங்களை மௌத்தாக்கின மௌத்து மௌத்தை அல்லாஹ இந்த தோட்டத்தில் கொண்டு வருவான் ஆட்டுடைய தோட்டத்தில் கொண்டு வருவான் அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான் அவர்களுக்கு முன்னிலையில் அந்த மௌத்தை அறுத்து விடுவான் மௌத்தை மௌத்தாக்கி விடுவான் சொல்லுவான் சொர்க்கவாதிகளே இனி மவுத்தென்பது கிடையாது நரகவாதிகளே மவுத்தென்பது கிடையாது நிரந்தரமாக இருங்க அதெல்லாம் நம்மளை பாதுகாக்கணும் சகோதரர்களே எந்த நிலைமை என்ன எனக்கு தெரியாது உங்களோட நிலைமை என்ன உங்களுக்கு தெரியாது சொல்லுங்க பாப்பம் யாராவது எனக்கு தெரியும் முழு உலகத்தில் ஒன் பாயிண்ட் எயிட் பில்லியன் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள் கோடி ஒருவனை கொண்டு வந்து சொல்லுங்கள் மௌத்துக்கு பின்னால் எனக்கு என்ன நடக்கும்னு தெரிஞ்சு ஒருவனை கொண்டாங்க தெரியா தான் சகோதரர்களை அமல் செய்த உலகத்தில் மௌத்தாக வேண்டிய மக்கள் நாம்